அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to Raasi Galata.
அதாவது வேஸ்ட் பேண்ட்டு நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கும். அந்த வேஸ்ட் பேண்ட்டை வச்சு எப்படி ஒரு சூப்பரான ஒரு ஆர்கனைசர் எப்படி நம்ம ரெடி பண்ணலான்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஆங்கர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரியே பேண்ட்டை என்ன பண்ணுங்கள், ஒட்டை என்ன பண்ணுங்கள், கட் பண்ணிக்கோங்க. நான் இந்த வீடியோவில் எப்படி கட் பண்ணுறேனோ ஸோ அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சைடில் இருக்கிறது வந்து நூலால் தான் போட்டிருக்கு, நூல் போட்டு தச்சு வச்சுருக்காங்க. ஸோ நம்ம அதை கட் பண்ணி எடுக்கிறதோட நம்ம பிச்சு எடுத்துக்கலாம். பிச்சு எடுத்துட்டோம்னா நமக்கு நிறைய பேண்ட்டோட லென்த்து வந்து கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும், லென்த்தும் பிரெத்தும். ஸோ நம்ம அதை எல்லாத்தையும் பிரித்து எடுத்துக்கலாம். பிரித்து எடுத்த பிறகு நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக கிடக்கிற அட்டை ரெண்டு எடுத்துக்கோங்க. ரெண்டும் ஒரே சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கேலண்டர் ட்ரே கூட ரெண்டாக நம்ம இது பண்ணிக்கலாம். நம்ம வைக்கக்கூடிய பொருளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அட்டை வைக்கணும். நம்ம ஏன்னா வெயிட்டான பொருள் வைக்கணும்னா கொஞ்சம் வெயிட்டான அட்டை வைக்கலாம். நான் வந்து லேசான பொருள் வைக்கிறதுனால நான் லேசாக ஒரு அட்டையை வைக்கிறேன். அந்த அட்டையை சுற்றி வந்து நம்ம ஃபெவிகால் இருந்தாலும் ஃபெவிகால் போட்டு நம்ம ஒட்டிக்கலாம். அப்படி இல்லாதவங்க என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி ஸ்டாப்லர் போட்டு கூட பின் பண்ணிக்கலாம். நான் வந்து ஸ்டாப்லர் போட்டு தான் பின் பண்ணேன். ஸோ அதே மாதிரியே பின் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா இன்னும் ரெண்டு கால் இருக்கும்ல, ரெண்டு காலில் ஒவ்வொரு துணி இருக்கும்ல, அதை வந்து ஒரே ஈக்குவலாக நம்ம என்ன பண்ணிக்கணும், கட் பண்ணிக்கணும். கொஞ்சம் ஏஸ் கோஸாக, அதாவது பின்னாடி வந்து குறுகலாகவும் கொஞ்சம் ஏற ஏற வந்து அகலமாகவும் இருக்கும். அந்த மாதிரி இல்லாத ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஒரே அளவாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க ரெண்டு பீஸையும். கொஞ்சம் வந்து இந்த பேண்ட்டை வந்து வெட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்குது. அப்போ தான் புரியுது இந்த டெய்லருங்கெல்லாம் துணியை வெட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அதுவும் நம்ம சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக தைக்கணுன்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்ட்டு. நம்ம நீட் நீட்டாக கட் பண்ணோம்ல, அதையும் நம்ம வந்து ஒரு அட்டை போட்டு நம்ம அழகாக இந்த துணி போட்டு மூடி வச்சுருந்தோம்ல ஸ்டாப்லர் பண்ணி, அதையும் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரியே இந்த பக்கமும் அந்த பக்கமும் கிளிப்பு போட்டுக்கோங்க. இந்த வீடியோவில் நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கிளிப்பு போட்டு அதுக்கு அடுத்து மேலேயும் அதே மாதிரி ஒரு ரேக் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இதெல்லாம் தொங்க விட்டு பாருங்கள், ரெண்டுமே ஈக்குவலாக இருக்காண்டு. ரெண்டுமே ஈக்குவலாக ஆகிற வரைக்கும் நல்லா ரெடி பண்ணிக்கோங்க, நல்லா ஏஸ்கோஸ் இல்லாத. அதுக்கப்புறமா நம்ம வீட்டு கிச்சனில், நம்ம வீட்டு ஹாலில் அந்த மாதிரி கூட நம்ம மாட்டி வச்சுக்கலாம். ஹாலில் சீப்பு வச்சுக்கலாம். கிச்சனில் வந்து நான் ரொம்ப லைட்டாக இருக்கட்டுமேனு பால் புட்டி மாட்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா பசங்களுடைய ஷெல்ஃபில் வந்து அவங்களுக்கு தேவையான பொம்மைங்களை நான் வந்து அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இதை மாதிரி நீங்கள் எத்தனை ரேக் வேணாலும் செஞ்சுக்கலாம். வேஸ்ட்டாக தூக்கி போகிற பேண்ட்டை வச்சு சூப்பரான ஒரு கிராஃப்ட் ரெடி. நீங்களும் இந்த ஆர்கனைசர் செஞ்சு பாருங்கள். ரொம்ப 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 ஈஸியான ஒரு ஆர்கனைசர். நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர்.